சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். துருக்கியை சீண்டும் இஸ்ரேல் அதிகரிக்கும் பகமை. கிஸ்புல்லாவிற்கு சென்ற தகவல் அதிரடி பதில் வழங்கிய கிஸ்புல்லா. இஸ்ரேல் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் ஏவுகணைகளை நகர்த்த தொடங்குகின்றது கிஸ்புல்லா. நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து நிறுத்தி வருவதாக கமாஸ் குற்றச்சாட்டு. பொதுமக்கள் வெளியேற்றம் தேவைப்பட்டால் உதவ சைப்ரஸ் தயார். காசாவில் இஸ்ரேல் ஆயுதமாக்கும் தண்ணீர் சுகாதாரம், ஆயிரக்கணக்கானோர் ஆபத்தில் இருப்பதாக தகவல். லெபனானை அடுத்து துருக்கியுடன் இஸ்ரேல் அதிகம் தனது பகமையினை வெளிப்படுத்தி வருகின்றது. நேட்டோ அமைப்பிலிருந்து துருக்கியை வெளியேற்ற வேண்டும் என்று இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் திங்களன்று அழைப்பு விடுத்துள்ளார். இந்த விவகாரம் இரு நாடுகளுக்கும் இடையே இன்னும் பதற்றத்தை அதிகரிக்கும் என்று அரசியல் நிபுணர்கள் தரப்பு சுட்டிக்காட்டுகின்றனர். துருக்கி ஜனாதிபதி எர்டோகனின் மிரட்டல் மற்றும் அவரது ஆபத்தான வாக்கு வன்மம் ஆகியவை இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சரை கோபம் கொள்ள வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. நேட்டோ உறுப்பு நாடுகளுடன் இந்த விவகாரம் தொடர்பில் தூதரக ரீதியாக தொடர்பு கொள்ளவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் துருக்கியை கண்டிக்க வேண்டும் என்றும் நேட்டோ அமைப்பிலிருந்து துருக்கியை வெளியேற்றவும் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். முன்னதாக லிபியா மற்றும் அசைபர்ஜான் பிராந்தியம் மீது துருக்கி ராணுவம் நுழைந்தது போன்று இஸ்ரேலுக்குள் நுழையும் நிலை ஏற்படும் என்று துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் கடும் மிரட்டல் விடுத்திருந்தார். நாம் மிக வலிமையுடன் இருந்தால் இஸ்ரேல் இதுபோன்று மோசமான செயல்களை பாலஸ்தீன மக்களுக்கு செய்திருக்காது என்று வெளிப்படையாக தெரிவித்துள்ள எர்டோகன், லிபியா மற்றும் அசர்பைஜான் பிராந்தியம் மீது முன்னர் நமது ராணுவம் நுழைந்தது போன்று இஸ்ரேல் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதை நாம் செய்ய முடியாது என்பதற்கு எந்த காரணமும் இல்லை என குறிப்பிட்டுள்ள எர்டோகன், நாம் வலிமையடைந்தால் இதுபோன்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் கிஸ்புல்லாவிற்கு நெருக்கமான அல் அக்பர் என்ற லெபனான் செய்தித்தாள் கூறியுள்ள தகவல், லெபனான் தாக்குதல் குறித்து மேற்கத்திய நாடுகளில் இருந்து பெறப்பட்டு அனைத்து செய்திகளையும் பின்வருமாறு சுருக்கமாக கூறலாம். அதாவது, தாக்குதலுக்கு பதில் சொல்ல இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு. கிஸ்புல்லா தாக்குதலை முன்கூட்டியே ஒப்புக்கொண்டால் அதற்கு பதிலளிக்கவில்லை என்றால் வாஷிங்டன் இஸ்ரேலை தனது பதிலை நியாயமானதாக வைத்திருக்கும்படி சமாதானப்படுத்த முயற்சிக்கும் என கிஸ்புல்லாவிடம் கூறப்பட்டது. இதற்கு கிஸ்புல்லா வழங்கிய பதில், எந்த ஒரு இஸ்ரேலிய தாக்குதலும் தமது தாக்குதலையும் தூண்டும், மேலும் மேலும் இந்த பதிவின் வடிவம் தம்மை அல்லது அளவை யாரும் மதிப்பிட முடியாது என்று தெரிவித்துள்ளது. லெபனான் குழுவை சேர்ந்த அதிகாரியொருவர் கெஸ்புல்லாவின் நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என்றும் இஸ்ரேலுடன் முழுமையான போரை விரும்பவில்லை என்றும் ஏபியிடம் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் ஒரு போர் வெடித்தால் கிஸ்புல்லா வரம்புகள் இல்லாமல் போராடும் என்று அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். முக்கியமான ராணுவ நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க பெயர் தெரியாத நிலையில் செய்தி நிறுவனத்திடம் பேசிய அதிகாரி, கிஸ்புல்லா ஞாயிற்றுக்கிழமை முதல் அதன் சில ஸ்மார்ட் துல்லியமான வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளை தேவைப்பட்டால் பயன்படுத்த தொடங்கியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்றுகளில் பன்னிரண்டு குழந்தைகளை கொன்று வார இறுதி தாக்குதலை தொடர்ந்து லெபனான் மீது கடுமையான தாக்குதலை நடத்தப்போவதாக இஸ்ரேல் அச்சுறுத்தும் நிலையில் கிஸ்புல்லாவின் நடவடிக்கை வந்துள்ளது. நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து நிறுத்தி வருவதாக ஹமாஸ் போராளி குழுக்கள் தெரிவித்துள்ளன. ரோமில் மத்தியஸ்தர்கள் மூலம் நடத்தப்பட்ட சமீபத்திய சுற்று பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க போர் நிறுத்த திட்டத்தில் புதிய நிபந்தனைகளையும் கோரிக்கைகளையும் சேர்த்துள்ளதாக பாலஸ்தீனிய குழு கூறுகின்றது. இந்த முன்மொழிவுக்கு இஸ்ரேலிய போர் நிறுத்த பதில் நெதன்யாகு ஒரு உடன்பாட்டை எட்டுவதை தவிர்க்க முட்டுக்கட்டையாக இருப்பதை காட்டுகிறது என்று ஹமாஸ் ஒரு குழு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நெதன்யாகு போர் நிறுத்தத்தினை தள்ளி போடுதல், ஏய்ப்பு செய்தல் மற்றும் புதிய நிபந்தனைகள் மற்றும் கோரிக்கைகளை அமைப்பதன் மூலம் ஒரு உடன்பாட்டை எட்டுவதை தவிர்ப்பது போன்று தனது உத்திக்கு திரும்பியுள்ளார் என்பது மத்தியஸ்தர்கள் தெரிவித்ததிலிருந்து தெளிவாகிறது என்று ஹமாஸ் மேலும் கூறியுள்ளது. மத்தியஸ்தர்கள் முன்வைத்த முன்மொழிவில் இருந்து நெதன்யாகு பின்வாங்குவதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியது. பொதுமக்களின் வெளியேற்றம் தேவைப்பட்டால் உதவ சைப்ரஸ் தயார் நிலையில் உள்ளது என்று தெரிவித்துள்ளது. அதாவது இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையே மோதல் தீவிரமடைந்தால் மத்திய கிழக்கிலிருந்து பொதுமக்களை வெளியேற்ற உதவுவதற்கு சைப்ரஸ் தயார் நிலையில் இருப்பதாக வெளியுறவு அமைச்சர் கான்ஸ்டாண்டினோஸ் கொம்போஸ் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போர் தொடங்கியதில் இருந்து பொதுமக்களை வெளியேற்றுவதற்கான அவசரகால பதிலளிப்பு பொறிமுறையை சைப்ரஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்றார். தேவைப்பட்டால் திட்டம் செயல்படும் முறையை நாங்கள் நிறுவியுள்ளோம் என்று கோம்பஸ் கூறினார். பொதுமக்கள் வெளியேற்றம் அவசியமில்லை என்று நாங்கள் அனைவரும் நம்புகின்றோம். ஆனால் இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையே மோதல் தீவிரமடைந்து சமாதானம் நடக்கவில்லை என்றால் சைப்ரஸ் எங்கள் பகுதியில் உள்ள எந்த பகுதியிலுமிருந்து பொதுமக்கள் வெளியேறுவதற்கு வசதியாக ஒரு பாதுகாப்பு பலமாக தொடர்ந்து செயல்படும் என்று அவர் மேலும் கூறினார். ஒரு மில்லியனுக்கும் அதிகமான குழந்தைகள் ஆபத்தில் உள்ளனர் எனவும் போரினால் பாதிக்கப்பட்டு காசா பகுதியில் தண்ணீர் மற்றும் சுகாதாரத்தை ஆயுதமாக்கும் இஸ்ரேலின் நடவடிக்கையினை முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச ஆதரவை காசாவை தளமாக கொண்டு அல் மெஷான் மனித உரிமைகள் மையம் கோரியுள்ளது. சர்வதேச ஆதரவை காசாவை தளமாக கொண்டு அல் மெசான் மனித உரிமைகள் மையம் கோரியுள்ளது. ஆயிரக்கணக்கான இறப்புகளை தடுக்க தண்ணீர் மற்றும் சுகாதார வசதிகளை ஆயுதமாக்குதல் உட்பட இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலையை சர்வதேச சமூகம் உடனடியாக நிறுத்த வேண்டும் என உரிமைகள் குழு சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளது. உலக சுகாதார அமைப்பு திங்களன்று போலியோ தடுப்பூசியை காசாவிற்குள் பெறுவதற்கு போர் நிறுத்தம் அவசியம் என்று கூறியது மற்றும் பிரதேசத்தின் பாதிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வழங்கப்பட வேண்டும்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.